ஏதோ ஒரு பிரச்சனை, எங்கேயோ போய் தீர முடியாத பிரச்சனை எல்லாம் இங்க வந்ததுன்னா தீருது. அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் தான். இந்த பூஜைகளை நீங்க வந்து கலந்தீங்கனாலே போதும், உங்க பிரச்சனை 90% வந்து போயிடும்ன்றது என்னோட நம்பிக்கை. நீங்க கண்டிப்பா வாங்க. இந்த பண்ற ஹோமங்கள் பூஜைகள்ல வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கோங்க. கலந்துட்டு வாரம் வாரம் வந்து விளக்கு போடுங்க, சாமியை பாருங்க, மனசை நிம்மதியாக்கி உக்காந்து ஒரு நிலைப்படுத்தி உங்க பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சம், பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் ஆரம்பிக்கும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தான் போகும். எடுக்கும் போதே உடனே பிரச்சனை தீந்துரும்னா அது எங்கேயுமே நடக்காது. நீங்க வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா இந்த கோவில் நல்லது நடக்கும்னு நான் நம்புறேன். நான் எனக்கும் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும்.
Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da.
இந்த கோயில் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா MKB நகர் வந்து வியாசார்பாடி varahi amman temple, Sivan கோயில். மோஸ்ட்லி இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில் சொன்னாதான் வந்து இந்த கோயிலே தெரியுது. இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஆதிபராசக்தி இருக்காங்க, அப்புறம் வராகி அம்மன் இருக்காங்க, பிரத்தியங்கா தேவி இருக்காங்க. இங்க பக்கத்துல வந்து சிவன் பார்வதி அவங்க ஒரு ஃபேமிலியா அங்க இருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு சொன்னீங்கன்னா, இங்க வந்து அமாவாசையில யாகங்கள் நடக்குது, ஹோமங்கள் நடக்குது, பூஜைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட குறைகள் வந்து தீர்ற அளவுக்கு இவங்க வந்து நல்லா வந்து ஒரு பாசிட்டிவிட்டியா பண்றாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, எங்கேயோ போய் தீர முடியாத பிரச்சனை எல்லாம் இங்க வந்ததுன்னா தீருது. அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் தான். வேற வந்து நான் இவங்க அவங்க அப்படின்னு வந்து சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து இங்க தேடி வந்ததுனால எனக்குமே ஒரு விஷயங்கள் வந்து இங்க நடந்ததுன்றதுனால இந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன என்ன வேணா செய்யலாம், ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனை நம்மளுக்கு முடிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஒரு ஹாப்பினஸ்க்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது. அந்த கோவில் என்னால என்ன முடியுமோ நான் அந்த கைங்கரியெல்லாம் நான் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து இந்த கோயிலை வந்து பார்த்து உங்களுக்கு என்ன கஷ்டங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், உங்களோட மன கஷ்டம் எதுவா இருந்தாலும் இங்க இருக்கிற வந்து ஐயருங்க கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவங்க என்ன பூஜை அந்த மாதிரி எதுனா உங்களுக்காக வந்து ஒரு பிரார்த்தனை மாதிரி இங்க பண்ணி கொடுத்து உங்களுக்கும் வந்து இருக்கிற குறைகளை தீர்த்து வைப்பாங்க. அதுவும் இல்லாம இங்க பூஜைகளை நீங்க வந்து கலந்தீங்கனாலே போதும், உங்க பிரச்சனை 90% வந்து போயிடும்ன்றது என்னோட நம்பிக்கை. நீங்க கண்டிப்பா வாங்க, இந்த பண்ற ஹோமங்கள் பூஜைகள்ல வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதுல ஒரு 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 வாரம் 2 வாரம் நீங்க வாங்க. உடனே எடுத்த உடனே நடக்கும்ன்றதெல்லாம் வந்து எப்பவுமே அது நடக்காது. நாளடைவுல வந்து நம்ம இன்னைக்கு போனா உடனே வந்து சரியாயிடும். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட அந்த மருந்து வந்து உள்ள வேலை செஞ்சாதான் அதுக்கு பலனு. அது மாதிரி நான் இன்னைக்கு போன உடனே இன்னைக்கே நல்லது நடக்கணும்னா அது எங்கேயுமே நடக்காது. அது மாதிரிதான் இந்த கோயிலை நீங்க வாங்க, வாரம் வாரம் வந்து விளக்கு போடுங்க, சாமியை பாருங்க, மனசை நிம்மதியாக்கி உக்காந்து ஒரு நிலைப்படுத்தி உங்க பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சம், பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் ஆரம்பிக்கும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தான் போகும். எடுக்கும் போதே உடனே பிரச்சனை தீந்துரும்னா அது எங்கேயுமே நடக்காது. நீங்க வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா இந்த கோவில் மூலியமா நல்லது நடக்கும்ன்றது நான் நம்புறேன்.
வாங்க வாங்க.
நான் எனக்கும் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கணும், அவ்வளவுதான்.
அம்மன் கோயில் வாசல்ல.